டிட்வா புயலால் பெய்த கனமழையால் திருவாரூர் கந்தன் நகரில் உள்ள குடியிருப்புகளில் மழைநீர் புகுந்ததாக தந்தி டிவியில் செய்தி ஒளிபரப்பு செய்யப்பட்ட அடுத்த சில நிமிடங்களில் அதிகாரிகள் விரைந்து வந்து மழைநீரை வெளியேற்றினர். நகராட்சி ஆணையர் நேரில் வந்து பொதுமக்களிடம் பாதிப்புகளை கேட்டறிந்ததுடன் தானே முன்னின்று மழைநீரை வெளியேற்றும் பணிகளை கண்காணித்தார். இதனால் மகிழ்ச்சியடைந்த குடியிருப்புவாசிகள் தந்தி டிவிக்கு நன்றி தெரிவித்தனர்.
எப்பம்மா வந்தாங்க? நாங்க லைவ் பண்ணதுக்கு அப்புறம் எவ்வளவு நிமிஷத்துல வந்தாங்க? எப்படி?
பண்ணி கால் மணி நேரத்துலேயே வந்து எல்லாம் பண்ணி கொடுக்க சொல்லி கமிஷனர் வந்து நின்று அங்கே அரை மணி நேரம் நின்று பேசி உங்களுக்கு உடனே பண்ணி கொடுத்துறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு போனார்.
ம்.
கால் மணி நேரம் அரை மணி நேரத்தில் உடனே வந்து கமிஷனர் ஆள் கூப்பிட்டு வந்துட்டு வீட்டுக்குள்ளே ஃபுல்லாக க்ளீன் பண்ணி கொடுக்க சொல்லிட்டு போயிட்டாங்க.
ம்.
ம் கமிஷனர் நேரில் வந்து பேசினார்.
கமிஷன் நேர்ல வந்தாங்களா? என்ன சொன்னாங்க?
எல்லாம் உங்களுக்கு சரி பண்ணி கொடுத்துட்றேம்மா அப்படின்னு சொல்லிட்டு போனார்.
ம்.
சென்னையில் தொடர்ந்து மழை பெய்து வரும் நிலையில் ஆறு இடங்களில் தேசிய பேரிடர் மீட்புக் குழுக்கள் தயார் நிலையில் உள்ளதாக தேசிய பேரிடர் மீட்பு படையின் டிஐஜி ஹரிஹோம் காந்தி தெரிவித்தார். சென்னை எழிலகத்தில் உள்ள மாநில அவசரகால செயல்பாட்டு மையத்தில் அதிகாரிகளுடன் ஆலோசனையில் ஈடுபட்ட பின்பு தேசிய பேரிடர் மீட்பு படையின் டிஐஜி ஹரிஹோம் காந்தி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் மொத்தமாக இருபத்தைந்து தேசிய பேரிடர் மீட்புக் குழுக்கள் உள்ளதாகவும், தமிழ்நாட்டில் மட்டும் இருபத்தி இரண்டு குழுக்களும் புதுச்சேரியில் மூன்று குழுக்களும் உள்ளதாகவும் தெரிவித்தார். சென்னையில் மட்டும் ஆறு குழுக்கள் தயாராக உள்ளதாகவும், குறிப்பாக மணலியில் இரண்டு குழுக்களும், கிண்டியில் ஒரு குழுவும், வடபழனியில் இரண்டு குழுக்கள், எழும்பூரில் ஒரு குழுவும் தயாராக உள்ளதாக குறிப்பிட்டார். சென்னையில் தொடர்ந்து மழை பெய்து வரும் நிலையில் தேவைப்படும் பட்சத்தில் புனே மற்றும் மேற்கு வங்கத்திலிருந்து தேசிய பேரிடர் மீட்புக் குழுக்கள் வரவழைக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். தூத்துக்குடியில் வானிலை சீரானதை தொடர்ந்து ஏழு நாட்களுக்கு பின் மீனவர்கள் மீன்பிடிக்க கடலுக்கு சென்றனர். டிட்வா புயல் காரணமாக மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என மீன்வளத்துறை அறிவுறுத்தியிருந்தது. இதனால் கடந்த ஏழு நாட்களாக கடலுக்கு செல்லாமல் இருந்த மீனவர்கள் தூத்துக்குடி விசைப்படகு மீன்பிடி துறைமுகத்திலிருந்து நூற்றுக்கும் மேற்பட்ட விசைப்படகுகள் மூலம் மீன்பிடிக்க சென்றனர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.